எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாக எல்லா மனிதருக்குமே ஒரு சில ஆசைகள் இருக்கும். அந்த ஆசையில் மிக முக்கியமானது நம்மள்கிட்ட நிறைய பணம் குவிய வேண்டும் அப்படின்றது தான். என்கிட்ட பணம் இருந்தால் தானே நான் விரும்பின வாழ்க்கையை வாழ முடியும். என்கிட்ட பணம் இருந்தால் தானே நான் 4 பேருக்கு நல்லது செய்ய முடியும். ஆக பணம் எனக்கு வேணும், பணம் இருந்தால் தான் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் நிறைய உண்டு. ஆனாலும் பல நேரங்கள் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, அல்லது பெரிய பெரிய நிறுவனங்களுடைய அந்த அனுபவங்களையும் சரி, ஏன் அரசாங்கங்கள்டையும் கூட சரி, பொதுவாக வரக்கூடிய ஒரு முறைப்பாடு பணம் பற்றாக்குறையாக இருக்குது, பட்ஜெட் ரொம்ப கஷ்டமாக தான் போயிட்டுருக்குது என்ற அந்த வார்த்தைகள் தான். பொதுவாகவே நாம் பார்க்கிறோம், பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்று சொல்லக்கூடிய அனுபவம். ஆக பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்று வள்ளுவர் சொல்லக்கூடிய இந்த கருத்தை பல நேரங்களில் பல பெரிய பெரிய அறிஞர்களே எப்படி சொல்லி முடிக்கிறாங்கன்னா, இந்த உலகத்தில் இன்பமயமாக வாழ்வதற்கு பொருட்செல்வங்கள் என்பது நமக்கு மிக அத்தியாவசியமானது. பொருட்செல்வங்கள் இல்லாத மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக ஒருபோதும் வாழ முடியாது என்ற அந்த நிலையில தான் புரிஞ்சுக்கிறாங்க. பிரியமானவர்களே, நம்மள்கிட்ட ஏன் பொருட்செல்வம் வரமாட்டேனுது? அல்லது ஒருவேளை பொருட்செல்வம் மட்டும் நிறைய குவிந்ததுனால நம்முடைய வாழ்க்கையில நாம் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சின்றது வந்துருமா? இந்த ரெண்டு கேள்வியிலையும் முக்கியம். உண்மையாக நம்முடைய வாழ்க்கையில நமக்கு பொருட்செல்வங்கள் வரணும்னா என்ன செய்யறது? ரெண்டாவது, அந்த பொருட்செல்வங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு அழகு சேர்க்கணும்னா நாம் என்ன செய்யறது? வாங்க ஒரு கதை வழியா பார்ப்போம். ஒரு ஊர்ல ரெண்டு பெண்மணிகள் இருந்தாங்க. அந்த ரெண்டு பெண்மணியில ஒருவர் ரொம்ப நல்லா வசதியானவர். அவருக்கு நல்லா அருமையா ஒரு பங்களா இருந்துச்சு, கொஞ்சம் நிலபலங்கள்லாம் இருந்தது. ஒரு 25 கறவை மாடு வச்சுருந்தாங்க. இவ்வளவும் வச்சுக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் பணம் பத்தலை, மகிழ்ச்சி இல்லை என்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இன்னொரு பெண்மணி இருந்தாங்க. அவங்க அந்தளவுக்கு வசதியானவங்க இல்லை, கொஞ்சம் ஏழை தான், குடியிருக்கிறதுக்கு ஒரு சாதாரண வீடு, நிலபலன்கள்னு சொல்லிக்க ஒன்றுமே இல்லை, ஒரு ரெண்டே ரெண்டு கறவை மாடு.
அப்போது இந்த ஏழ்மையான அந்த பெண்மணி தன்னுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் அனுபவிச்சாங்க, உண்மைதான். ஆனால் படிப்படியாக அந்த கஷ்டங்கள் எல்லாம் மாற்றி காட்டி, குறிப்பாக தன்னுடைய வீட்டில் நிலவி அந்த கடன்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கைக்கு படிப்படியாக முன்னேறிக்கிட்டே இருந்தாங்க. அப்போது இந்த பணக்கார பெண்மணிக்கு அந்த ஏழப்பட்ட பெண்மணியை பார்த்து, என்னடா இது, நம்மகிட்ட 25 கறவை மாடு இருக்குது, நிலபலங்கள்லாம் இருக்குது, ஆனாலும் நம்மளால் ஒரு பெரிய அளவில் முன்னேற முடியலை. ஆனால் ரெண்டே ரெண்டு கறவை மாடு வச்சிருக்கிற இந்த பெண்மணி எப்படி இந்த அளவுக்கு கடன்லாம் அடைச்சு ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள்ளார போகிறா அப்படின்ட்டு அடிக்கடி நினச்சி பார்க்கறது உண்டு. அப்படி ஒரு நாள் நினச்சி பார்க்குறப்போ அந்த பெண்மணிக்கு ஒரு கருத்து வந்து மனசில் வந்துச்சு. அது என்ன கருத்துனா, இந்த பெண்மணி வெறும் 2 கறவை மாடை வச்சுக்கிட்டுலாம் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்க முடியாது. ஆனால் நான் தூங்கிக்கிட்டு இருக்கிறப்போ ஒருவேளை என்னுடைய கறவை மாடுகள்கிட்ட வந்து பாலை கறந்து, திருட்டுத்தனமாக பால் கறந்து அதை விற்று தான் இவ இந்த அளவுக்கு கடன்லாம் அடைச்சிருக்கிறா அப்படின்ற மாதிரி மனசில் ஒரு எண்ணம் வந்துருச்சு. இந்த எண்ணம் வந்ததுலேருந்து அடுத்து அவங்க வீட்டில் போய் பயங்கரமான சண்டை, ஒவ்வொரு நாளும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா. அந்த ஏழப்பட்ட பெண்மணி சொல்லி பார்த்தாங்க, இல்லைம்மா, நான் வந்து உங்களுடைய கறவை மாடுகளை ஒரு நாளும் வந்து பால் கறந்ததே கிடையாது, ஏன்ட்டு இருக்கிறதே எனக்கு போதுமானதும்மா, நான் மகிழ்ச்சியோடு தான் இருக்கிறேன், நான் அடுத்தவங்க சொத்துக்கு என்றைக்கும் ஆசைப்படுறதில்ல அப்படிலாம் சொல்லி பார்த்தாங்க. ஆனால் அந்த பணக்கார பெண்மணி விடுவதாக தெரியலை. ஒவ்வொரு நாளும் மோசமான வார்த்தைகளில் வந்து திட்டிட்டு திட்டிட்டு போவாங்க. இந்த ஏழப்பட்ட பெண்மணி பார்த்தாங்க, ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுச்சு. அப்போ ஒரு நாள் அந்த பணக்கார பெண்மணிகிட்ட சொன்னாங்க, ஏம்மா, நான் உங்கள் வீட்டில் வந்து பால் திருடவே இல்லைம்மா. சரி வாங்க, நீங்கள் என் மேலே இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறீங்க, நம்ம ஊருக்கு பக்கத்தில் ஒரு ஞானி இருக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும்ல, அந்த ஞானி சாலமோன் போல சரியான தீர்ப்பு கொடுக்கக்கூடியவராம், வாங்க நம்முடைய வழக்கை அவர்கிட்ட கொண்டு போயிடுவோம், அவர் என்ன சொன்னாரோ அதை கேட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஏழப்பட்ட பெண்மணி சொல்ல, இந்த பணக்கார பெண்மணி சொன்னாங்களாம், வா வா, அவர் தான் உனக்கு சரியான ஆள், நீ என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்கன்றதை அவர் தான் ஞானத்தோட கண்டுபிடிச்சு உனக்கு என்ன தண்டனை தரணுமோ அதை தருவார், வா அப்படின்னு சொல்லி அந்த பணக்கார பெண்மணியும் ரொம்ப கோபமாக அந்த ஏழப்பட்ட பெண்மணியை கூட்டிக்கிட்டு பக்கத்தில் இருந்து அந்த ஞானிகிட்ட போனாங்க. ரெண்டு பேரும் போய் தங்களுடைய முறைப்பாடுகளை அந்த ஞானிகிட்ட சொன்னாங்க. அந்த ஞானி பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருந்துட்டு, இவ்வாறு சொன்னாராம், நீங்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த வழக்கு ரொம்ப வித்தியாசமானது. சரி, இதை நான் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யுங்க, என்னுடைய வீட்டுக்கு பின்னாடி தோட்டத்தில் ஒரு கோழி கெடாப்பு ஒன்று இருக்கும். அந்த கோழி கெடாப்பில் கோழிகள்லாம் கொஞ்சம் முட்டையெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். ஆளுக்கு ஒரு முட்டை மட்டும் எடுத்துட்டு நீங்கள் வாங்க, அதுக்குள்ளார நான் உங்களுக்கான தீர்ப்பை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார். சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேரும் புறப்பட்டு போனாங்க. அப்போது என்ன ஆச்சுன்னு சொன்னால், போகிறாங்க, போகிற வழியெல்லாம் பயங்கர சகதி. அந்த சகதியை கடந்து அவங்களால போக முடியாது. சரி, வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது, ஞானி சொல்லிட்டாரு கேட்கணுமே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் அந்த சகதியிலேயே நடந்து போகிறாங்க. கோழி கடாப்பு இருந்துச்சு, ஆளுக்கு ஒரு முட்டையை எடுத்தாங்க, வந்துட்டாங்க. அவங்க வந்த அந்த நேரத்தில் இந்த ஞானி வீட்டு வாசலில் நிற்கிறாரு. ரெண்டு பக்கெட்டில் ஃபுல்லாக தண்ணி வச்சுக்கிட்டு நிற்கிறாரு. அப்போ அந்த பெண்மணிகள்கிட்ட சொல்கிறாரு, ஏம்மா, இந்த சகதியோடு நீங்கள் வீட்டுக்குள்ளார வர முடியாது, அதனால் இந்த பக்கெட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை பயன்படுத்தி உங்களுடைய கால்களை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வாங்க, நீங்கள் வந்தோடனே நான் உங்களுக்கு தீர்ப்பு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளார போயிட்டார். அந்த பணக்கார பெண்மணி என்ன செஞ்சாங்கன்னா, அவ்வளோ தண்ணியும் டப்புன்னு ஒரே மூச்சில் எடுத்து ஊற்றி காலை கழுவ பார்த்தாங்க. ஆனால் தண்ணி தான் போணுச்சே ஒழிய கால் சுத்தமாகலை. அதே வேளையில் அந்த ஏழை பெண்மணி என்ன செஞ்சாங்கன்னா, அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றி தன்னுடைய பாதங்களை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு கால்களை நல்லா சுத்தப்படுத்திட்டு ஏறக்குறைய ஒரு கால் பக்கெட் தண்ணி மீதியும் வச்சுட்டாங்க. இந்த பணக்கார பெண்மணி ஞானியை பார்த்து ரொம்ப சத்தமாக சொன்னார், ஐயா தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் தண்ணி கொடுங்கய்யா அப்படின்னாரு. ஞானி அங்கேருந்து வேகமாக வந்து பார்த்தாரு. ரெண்டு பக்கெட்டையும் பார்த்தாரு, ரெண்டு பேருடைய கால்களையும் பார்த்தாரு. அப்போது பணக்கார பெண்மணிட்ட சொன்னார், ஏம்மா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே அளவு தானே தண்ணி கொடுத்தேன், நீங்கள் ஏம்மா இப்படி கால்களே இன்னும் சரியாக கழுவாதபடிக்கு அவ்வளோ தண்ணியும் வீணடிச்சிட்டீங்க? அந்த பெண்மணியை பார்த்தீங்களா, கால்களை எவ்வளோ அழகாக கழுவி இருக்கிறாங்க, தண்ணி மீதி வச்சுருக்கிறாங்க. ஏம்மா இதுதான் உங்களுக்கான தீர்ப்பு. நீங்கள் எவ்வளவுதான் செல்வங்கள் உங்கள்கிட்ட வந்தாலும் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு சரியான பிடிப்பு இல்லாமல், சரியான லட்சியம் இல்லாமல் எப்படியோ இருக்கிறத பிரம்மாண்டமாக செலவழிச்சிட்டு சந்தோஷமாக இருக்கிறத காட்டிக்கணும்னு நினைக்கிறதுனால உங்களுக்கு எவ்வளவுதான் செல்வங்கள் வந்தாலும் அது எல்லாம் வீணடித்து கரைஞ்சு போயிடுது. ஆனால் இந்த பெண்மணி தனக்கான வாழ்க்கையுடைய லட்சியத்தை சரியாக புரிஞ்சுக்கிட்ட காரணத்தினால எதை எந்த அளவுக்கு செய்யணுமோ அதை அந்த அளவுக்கு ரொம்ப பக்குவமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எதையும் நல்லா திட்டமிட்டு செய்கிறாங்க. இதுக்குள்ளார தான் என்னுடைய வாழ்க்கை, வரவுக்கு தகுந்த செலவு தான் இருக்கணும், செலவை நம்ம நிர்ணயிச்சுட்டு வரவை தேடக்கூடாது அப்படின்றதுல அந்த அம்மா ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனால அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த 2 கறவை மாடுகளிலிருந்து வரக்கூடிய அந்த சொற்ப வருமானத்தை பயன்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையை ரொம்ப அற்புதமாக அமைச்சுக்கிட்டாங்க. ஆக நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் சரியான லட்சியத்தை அடைஞ்சிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையும் சரியாயிருமா அப்படின்னு சொல்லிட்டு புத்திமதி சொல்லி அந்த 2 பேரையும் அனுப்பிச்சி வச்சார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பணம் பணம் பணம்ன்ட்டு நம்ம ஓடி ஓடி போனாலும் கூட நம்மள்கிட்ட எதுவுமே தேங்குறதில்ல. காரணம் என்னன்னு சொன்னால், வாழ்க்கையில் சரியான லட்சியம் என்பது இல்லை. நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு லட்சியம் நமக்குள்ளார இருந்துச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக நாம் விரும்பி தேடக்கூடிய சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். ஒரு சிலருக்கு லட்சியங்கள் ரொம்ப அருமையானதாக இருக்கலாம். நான் நல்லது காரியங்கள் செய்ய வேண்டும், கடவுளை தேட வேண்டும், நான் உண்மையிலேயே மற்ற மனிதர்களுக்கு பயனுள்ள மனிதராக இருக்க வேண்டும், அப்படிலாம் நிறைய லட்சியங்கள் இருக்கும். இந்த லட்சியங்கள் கொண்ட மனிதர்கிட்டையும் வாழ்க்கை சந்தோஷமாக தான் போகும். அதே வேளையில் இன்னும் வேறு ஒரு சிலர் தவறான லட்சியங்கள் கொண்டிருக்கலாம். நான் நிறையா பணம் குவிக்கணும், அந்த பணத்தை குவிக்கிறதுக்கு நான் என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் வாழலாம், யாரை வேணாலும் அடித்து பறிக்கலாம், எவ்வளோ வேணாலும் லஞ்சம் வாங்கலாம், எவ்வளோ வேணும்னாலும் நான் திருட்டுத்தனம் பண்ணலாம் என்றெல்லாம் அது ஒரு வகையான கெட்ட நோக்கமாக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு லட்சியம்ன்றது இருக்குது. அப்போது அந்த லட்சியத்தோடு வாழ்கிறவங்க கூட பணத்தை நிறைய கையாண்டுருவாங்க, நிறையா பணம் குவியும், இல்லைன்னு சொல்லலை. ஏதோ ஒரு லட்சியம், தனக்கு வாழ்க்கைக்கான லட்சியம் இருந்துச்சுன்னு சொன்னால் அது கண்டிப்பாக செயல்படும். அப்போது பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறத நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, வெறும் பொருட்செல்வங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொண்டவங்களுக்கு இவ்வுலகம் இல்லை என்பது அல்ல. மாறாக எனக்கான வாழ்க்கையினுடைய அந்த பொருளை, அந்த அர்த்தத்தை, லட்சியத்தை கொள்ளாத அந்த மனிதன் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தகுதியற்றவன். அப்போ ஏதோ ஒரு லட்சியம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டும். அப்போ அந்த லட்சியங்கள் நம்முடைய வாழ்க்கையை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த லட்சியங்களே தவறான லட்சியங்களாக இருந்தால் பொருள் குவியலாம், ஆனால் அந்த மனிதன்கிட்ட கடவுளுடைய ஆசீர் என்பது இருக்காது. மாறாக எந்த ஒரு மனிதன்கிட்ட நல்ல உயர்ந்த எண்ணங்களோடு கூடிய லட்சியங்கள் இருக்குதோ அந்த மனிதன் செல்வங்களை அவன் கொண்டிருந்தாலும் சரி, ஒருவேளை செல்வங்கள் வாய்ப்புகளே இல்லாமல் போனாலும் சரி, அவனுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி என்பதை யாராலையும் பறிக்க முடியாது. இதுதான் உண்மை. ஆக இயேசு ஆண்டவர் கூட நாம் பார்க்கின்ற போது லூக்கா நற்செய்தி 12வது அதிகாரம் 15வது அதிகாரத்தில் லூக்கா நற்செய்தி 12:15 ரொம்ப அழகாக சொல்றாரு. மிகுதியான செல்வங்களை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்து விடாது.
பிரியமானவர்களே, நாம் நிறைய செல்வங்களை குவிக்கணுன்றதை விட வாழ்க்கைக்கான லட்சியங்களை தேடி கண்டுபிடிச்சோம்னா நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதும் மன நிறைவானதாக இருக்கும். இந்த உலகத்திலேயே நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். அந்த வாழ்க்கையின் லட்சியங்கள் சரியாக இருக்கின்ற காரணத்தினால ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கை இந்த மண்ணுலகில் முடிஞ்சாலும் கூட நம்முடைய வாழ்க்கை ரொம்ப மிக மிக அருமையானதாக மகிழ்ச்சியானதாக இருக்கும். நாம் வாழ்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.